இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
தி.மு.க. கூட்டணிக்குள் எந்தவிதமான குழப்பமும் இல்லை என சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.
அவங்களுக்கு கூட்டணி இல்லையா அங்க அறிவிச்சிருக்காங்க. ஒண்ணு தெரிஞ்சுங்க, முன்னாடியே அறிவிக்கிறதுனால இன்னும் அவங்க ஒன்னும் முந்திட்டு போறதுன்ற அர்த்தம் கிடையாது. என்னைக்கு தேர்தல் நடக்குதோ அன்னைக்குதான் எல்லாருக்கும் சேர்ந்து தேர்தல் நடக்குது. அதனால முந்தைய வேட்பாளர் அறிவிக்கிறதுனால ஒண்ணும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் இருக்கும் உறவு வந்து நீண்ட நாள் உறவு. அது நிலைத்து நிற்கும் உறவு. இதுல சுமூகமாக இருக்கும். எல்லாருக்கும் திருப்தி அளிக்கிற வகையில சீட்டு வந்து பேச்சுவார்த்தை மூலமாக முடிவு செய்யப்படும். இருக்கிறது 39 சீட்டு தான். எல்லா கட்சியும் அதுக்குள்ளதான் அடங்கணும். அது திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு நன்றாகவே தெரியும். அது அவங்க எல்லாருக்கும் சுமூகமா முடிச்சு கொடுப்பாங்க. கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வெற்றி கூட்டணி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதிகளில் வெற்றி பெறப் போகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இரண்டாவது, இந்த இந்தி இந்துத்துவ அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர் எவ்வளவு தடவை வேணா வரலாம். அவர் இந்தியாவுடைய பிரதமர். அவர் வந்து இந்தியாவில் எந்த பகுதிக்கு வேணா எத்தனை முறை வேணா வருவது அவருடைய உரிமை.
இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.